Taste Daily. Taste the Daily.
அறப்போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை செயலாளர் வழக்கறிஞர் என்ஆர்கே அவர்களே, அடுத்து நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்கள் யார் யாரை விழித்து வருக வருக என்று சொன்னாரோ அதே போல் அதை நான் நானும் அவர் வழிமொழிந்து வருக வருக சொன்னதாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏன்னா அதில் ரெண்டு மூணு பேர் விட்டா ரொம்ப போயிடும். அவர் சொன்னார், கல்யாண பத்திரிக்கையில் அப்படி தான் அடிக்கிறான், யானும் அவ்வண்ணமே கோரும் சின்னசாமி முடிஞ்சது பொண்ணு வீட்டுக்காரங்க. அதே மாதிரி யானும் அவ்வண்ணமே கோரும், யார் யார் விழித்தாரோ யார் யார் விடலையோ அவருக்கு உண்டு, என் மேலே ஒன்று சொல்ல முடியாது. இந்த அறப்போராட்டத்திற்கு நம்முடைய மதிப்புக்குரிய சிதம்பரம் அவர்கள் வந்திருப்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. கம்யூனிஸ்டுடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முத்தரசன் அவர்கள் வந்திருப்பது ஒரு நல்ல அறிகுறி. வாழ்த்து வாழ்த்து பெறுவதற்கு நமக்கு நல்ல தகவல். இந்த இவர்களெல்லாம் நிறைய பேச இருக்கிறார்கள். சிதம்பரம் வந்த பிறகு நாம் ஒன்றும் முடியாது, அதான் ஜூனியர் வைக்கலாயிரோம். அவர் சீனியராக இருக்கிறார். காரணம், சட்டத்துறையிலும் சரி, வழக்கறிஞர் துறையிலும் சரி, அமைச்சர் பதவியிலும் சரி, கட்சி ஆதிக்கத்திலும் சரி, பொருளாதார சிந்தனையிலும் சரி, எல்லாவற்றிலும் ஒரு சிறந்த புகழ்பெற்ற ஓங்கி வருகின்ற ஒரு மனிதராக தமிழகத்தில் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. ஆக அவரே இங்கு வந்திருப்பது பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. அதே போன்றுதான் நம்முடைய முதல்வர் அவர்கள் எந்த மக்களுடைய பிரச்சனை எதுவானாலும் அங்கே போய் முன்னால் நிற்பதில் மிக போற்றுதற்குரியவர். அவர் வந்திருப்பதும் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த தொழிலை ஈடுபட்டிருக்கிறவர்கள் இவர்கள் அந்நிய மற்றவர்கள் எல்லாம் நிறைய பேச இருக்கிறார்கள். சமீபத்திலே ஆளுங்கட்சியாக இருந்த அல்லது இருக்கின்ற பிஜேபி அரசு I P C, criminal procedure code, evidence act இவைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தியிருக்கிறார்கள்.
பெயர் சூட்டு விழாவை நான் படிச்சு படிச்சு பார்த்தேன். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நாக்ரிக் சுக்ர சுரட்ச சங்கீதா. என்னடா சங்கீதாவா சங்கீதா? சங்கீதா போட்டிருந்தாலும் பரவாயில்ல. பாரதிய சாட்சயா நாக்கில் தர்பு போட்டு கொடுக்குறா கூட வராதா? அது இப்ப இந்த இளவு வேணான்னு தான் ஆதியிலிருந்தே நம்ம இந்திய இருக்கிறோம். ஆக அவன் என்ன பண்றான், இந்தியை நேரடியாக பல முறை எதிர்த்தா அதுக்கு அப்போஸ் பண்றாங்க. மெல்ல சட்டத்துறையிலும் கை வைக்க வேண்டும் என்பதற்காக இது செய்திருக்கிறார்கள். இந்த பெயர் மாற்றத்தை தவிர அதில் சில சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். அவையெல்லாம் நீங்க படிச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பெயர் மாற்றத்திற்கு எதுக்காக செய்யறான்? கொஞ்சம் கொஞ்சமா இந்தியை நீங்க கோர்ட்டில் எல்லா இடங்களும் நீதிமன்றத்தில் இந்த பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும். இந்த பெயர் உச்சரிக்கப்பட்டால் அது பலருடைய காதிலே விழும், பிறகு அது கொஞ்சம் பழக்கப்பட்டு போய்விடும். ஆகவே இது புதியதாக தெரியாது என்பதால் எப்படியும் இந்தியை நுழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது ஒரு வகையாக செய்திருக்கிறார்கள். இது ஒரு வகை. இரண்டாவது, யார் பதவிக்கு வந்தவர்கள் நிலையாக அந்த இடத்திலே இருக்க வேண்டும், அதற்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் மெல்ல மெல்ல நீதித்துறையில் தான் கை வைப்பார்கள். காரணம், அதிகாரத்தில் இருப்பவர்கள் யாரும் தங்களை கேட்க கேள்வி கேட்கக்கூடாது. அப்படியானால் கேள்வி பொதுமக்கள் கேட்கிற இடம் நீதிமன்றங்கள். எனவேதான் நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியாதபடி சில சட்ட திருத்தங்களை உருவாக்குவது, அவர்கள் சில சட்ட திட்டங்களை கடுமையாக்குவது. இதிலே கூட நான் ஒன்றொட்டிய பார்த்தால் மறுபடியும் அதற்கு ஒரு சுப்ரீம் கோர்ட்டை தடை செய்யப்பட்ட சட்டத்தை மறுபடியும் மெருகூட்டி உள்ளே தள்ளுகிறார்கள். என்ன காரணம்? தன்னை பிடிக்காதவர்கள் எல்லாம் அதில் உள்ளே தள்ள வேண்டும் என்பதுதான். ஆக சர்வாதிகாரியாக போகிறவர்களுக்கு முதலில் அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை, குடிமகன் நியாயம் கேட்டு நீதிமன்றத்துக்கு போனால் அவனுக்கு அந்த கதவுகள் திறக்கக்கூடாது. அப்படி திறக்காமல் அவன் இருந்தால் பிறகு நாம் ஆட்சியை நடத்துவதிலும் அனுபவத்திலும் யாரும் நம்மளை கேட்க முடியாது என்ற எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிப்பட்ட திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் இன்றைக்கு கட்சி வித்தியாசம் இல்லாமல் இந்த உண்ணாவிரத்தை கலந்து கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது கூட. இந்தியாவில் நான் இந்த சட்டத்திட்ட திருத்தங்களுக்கெல்லாம் யார் யார் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை சில நேரங்களிலே நான் படித்து பார்ப்பது உண்டு. எனக்கு இருக்கிற ஒரு மனக்குறை, இதற்கு நியாயமாக ஒரு இது சட்டத்திட்டத்தை எதிர்த்து கருத்து சொல்லி இருக்க வேண்டியவர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி அவர்கள்தான். காரணம், நியாயத்தை உணர்ந்து பேசக்கூடியவர். அவர் தந்தையாரும் அப்படி இருந்தவர். எனவே இப்படிப்பட்ட போக்கை ஆரம்பத்திலேயே தட்டி நிறுத்த வேண்டியது நீதிபதிகளுடைய கடமையாகும். அதையே செய்ய வேண்டும் என்று நான் அவர்களையெல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெயரை மாற்றுவதிலே கூட எப்படி என்று நூத்தி நாற்பத்தி ஏழு பேரோ என்னமோ நூத்தி நாற்பது பேர் எதிர்கட்சியில் இருக்கான். எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு கதவை மூடிட்டு ஆளுங்கட்சிக்காரனே உட்கார்ந்துக்கிட்டு இதுக்கு ஆம் என்பவர் அதிகம் என்று சொல்லி இந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறார் என்றால் இதை இந்த நேரத்திலே சுப்ரீம் கோர்ட் குப்பத்தொட்டியிலே வீசி எறிந்திருக்க வேண்டும். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இந்த சட்ட திருத்தம் சர்வாதிகாரத்தை நோக்கி போவதாகவே நான் உணர்கிறேன். அந்த ஒன் டுவெண்ட்டி ஏ மறுபடியும் கொடுத்துருக்கோம், அதே சட்டத்தை மறுபடியும் இணைச்சிருக்காங்க. ஆக அரசை எதிர்த்து பேசுறவனெல்லாம் ஒன் டுவெண்ட்டியில் உள்ள தள்ளிடுவான். One twenty four one twenty four கைது பதினாட்கள் தான். இன்னொன்று எனக்கே ஆச்சரியம், கைது செய்யப்பட்டவர் மயில் எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் தொண்ணூறு நாள். என்ன நான் எவனா இது சொல்லி கொடுத்தவன் கவர்மெண்ட்டுக்கு?
எஃப்எல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுகள் இருந்தால் கூட ஒழுங்காக அமெண்ட்மெண்ட் செய்து கொடுத்துருப்பான். கைக்கு விலக மாட்டுவது, சொத்தை கபலீகரம் செய்வது, கரண்ட் லிஸ்டில் இருக்கிறது அவனே போட்டுக்கிறது, இவையெல்லாம் சர்வாதிகாரத்தினுடைய தொனியை தெரிக்கின்றவைகளாகும். எனவே இதை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழு இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை உருவாக்கியிருப்பது பாராட்டுக்குரியது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்ட குழு, நான் நீண்ட நாட்களாக இந்த இயக்கத்தில் இருப்பவர். ஆனால் இன்றைய பொறுத்தவரை பல்வேறு பணிகளை எடுத்துக்கொண்டு செய்கிற பணிகளை எல்லாம் செம்மையாக செய்கிறார்கள். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே பாராட்டை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மதிப்புக்குரிய சிதம்பரம் அவர்களும் மதிப்புக்குரிய பொன்னரசன் அவர்களும் நம்முடைய பாரதி இருக்கார். இவர் தான் இப்போ பெரிய வைக்க ஒரு நாளைக்கு தான் பிடிக்கிறான் அவன். அவர்கள் நிறைய கருத்துக்களை சொல்வார்கள் கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இந்த உண்ணாவிரத்தை துவக்கி வைக்கிறேன். உண்ணாவிரத்தில் உட்கார்ந்தவர்கள் உட்கார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் ஒன்று கேட்குறேன், இந்த டிவி எடுக்கிறவங்க அவங்கள பார்த்து நாங்கள் பேசணும், உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி நீங்கள் நல்லா மதில் சோறு மாதிரி நிறுத்திட்டீங்கன்னா நாங்கள் யார் அவங்கள பார்க்கறது? அவங்க எந்த பார்ப்பாங்க? தயவு செய்து சொல்கிறேன், கொஞ்சம் பிரிஞ்சு இந்த பக்கம் எங்களை இவ்வளோ ஒன்று போட போறீங்க, ஒரு மூலையில் போட்டா போடுவீங்க, போடா காட்டி போட. நான் சத்தியமாக சொல்கிறேன், என்ன பற்றி வராது தெரியுமா? தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் முன்னால் உட்காந்துருக்காங்க. அவங்க இவங்களுடைய முகத்தை எல்லாம் பார்க்க வேண்டாமா? பேச்சை கேட்க வேண்டாமா? அருள் கூர்ந்து அந்த டிவி பெரிய மனிதர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.